நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்குகிறீர்கள். ஆனால் தூங்குவதற்கு முன் ஐந்து நிமிடத்தை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் முழு வாழ்க்கையே மாறும் என்று சொன்னால் நம்புவீர்களா? இது ஒரு மந்திரம் இல்லை. இது உங்கள் மனதின் சக்தியை பயன்படுத்தும் ஓர் அறிவியல். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். இன்று இரவே நீங்கள் இதை செய்ய ஆரம்பித்தால் அடுத்த சில நாட்களில் உங்கள் மனநிலை, உங்கள் முடிவுகள், உங்கள் வாழ்க்கை மெல்ல மாறத் தொடங்கும். ஏன் தூங்குவதற்கு முன் நேரம் முக்கியம்? நாம் தூங்கும் முன் இருக்கும் அந்த சில நிமிடங்கள் நம் மூளை மிகவும் அமைதியாக இருக்கும் நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நேராக உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு செல்கிறது. சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் உங்கள் பழக்கங்கள், உங்கள் நம்பிக்கைகள், உங்கள் முடிவுகள், உங்கள் வாழ்க்கையை இயக்குகிறது. அதனால்தான் நீங்கள் தூங்குவதற்கு முன் கவலை, பயம், நெகட்டிவ் வீடியோக்கள், சண்டை, மன அழுத்தம் இவைகளை பார்த்தால் அடுத்த நாள் அதே மனநிலையில எழுந்திருப்பீர்கள். ஆனால் அதே ஐந்து நிமிடத்தை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை திசை மாறும். இது மிகவும் எளிது. ஆனால் தொடர்ந்து செய்தால் மிகப்பெரிய மாற்றம். ஸ்டெப் ஒன்று, நன்றியுணர்வு. ஒரு நிமிடம். படுக்கையில் படுத்த பிறகு உங்கள் கண்களை மூடுங்கள். இன்று நடந்த நல்ல விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். சிறிய விஷயம் கூட பரவாயில்லை. உடல் ஆரோக்கியம், உணவு, குடும்பம், ஒரு சிரிப்பு, ஒரு வாய்ப்பு. மனதில் சொல்லுங்கள், நன்றி, இன்று கிடைத்த எல்லாவற்றுக்கும் நன்றி. நன்றியுணர்வு மனதை அமைதியாக்கும். அது குறைவிலிருந்து நிறைவுக்கு மாற்றும். ஸ்டெப் இரண்டு, visualization. இரண்டு நிமிடம். இப்போது நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை மனதில் கற்பனை செய்யுங்கள். உங்கள் இலக்கு என்ன? நல்ல வேலை, பணம், அமைதி, வெற்றி, ஒரு வீடு, ஒரு புதிய வாழ்க்கை. அதை நடந்துவிட்டது போல கற்பனை செய்யுங்கள். நீங்கள் அந்த வாழ்க்கையில் இருக்கிறீர்கள். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். முக்கியம், ஒரு நாள் நடக்கும் என்று அல்ல, இப்போதே நடந்துவிட்டது போல உணருங்கள். ஸ்டெப் மூன்று, positive affirmation. ஒரு நிமிடம்.
மனதில் மெதுவாக சொல்லுங்கள், நான் அமைதியாக இருக்கிறேன். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் வெற்றியை ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை தினமும் மேம்படுகிறது. நல்ல வாய்ப்புகள் என்னை நோக்கி வருகிறது. இதை மனதில் உணர்ச்சியுடன் சொல்லுங்கள். ஸ்டெப் நான்கு, டுமாரோ புரோகிராமிங். ஒரு நிமிடம். நாளை எப்படி இருக்க வேண்டும் என்று நினையுங்கள். நாளை நீங்கள் எளிதாக எழுந்திருப்பீர்கள். நீங்கள் உழைப்பீர்கள். நீங்கள் நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். நாளை ஒரு நல்ல நாள். மனதில் சொல்லுங்கள், நாளை ஒரு சிறந்த நாள். நான் தயாராக இருக்கிறேன். இதை ஏழு நாட்கள் செய்தால் என்ன ஆகும்? நீங்கள் இதை ஒரு நாள் செய்தால் அது ஒரு நல்ல உணர்வு தரும். ஆனால் ஏழு நாட்கள் செய்தால் மனநிலை மாறும். இருபத்து ஒன்று நாட்கள் செய்தால் பழக்கம் மாறும். தொன்னூறு நாட்கள் செய்தால் வாழ்க்கை மாறும். ஏனெனில் நீங்கள் தூங்கும் முன் மனதில் விதைக்கும் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் வளர ஆரம்பிக்கும். செய்யக்கூடாத மூன்று விஷயங்கள். ஒன்று, தூங்குவதற்கு முன் நெகட்டிவ் வீடியோக்கள். இரண்டு, சண்டை அல்லது வாதம். மூன்று, கவலைகளை நினைத்து தூங்குவது. இவை உங்கள் மனதை சோர்வடையச் செய்யும். இன்றிரவு தூங்குவதற்கு முன் ஐந்து நிமிடம் மட்டும் மொபைலை வைக்கவும், கண்களை மூடவும், நன்றியுணர்வு, கற்பனை, நல்ல வார்த்தைகள். இந்த ஐந்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். நீங்கள் முயற்சி செய்யப் போகிறீர்களா? இன்றைக்கு இரவே தொடங்குங்கள். ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். கீழே கமெண்ட் செய்யுங்கள், இன்று தொடங்குகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்ய மறக்காதீர்கள். நாம் மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வாழ்க்கை மாற்றும் வீடியோவில். நன்றி.